ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். 1 சாமுவேல் 18வது அதிகாரம் 10வது வசனம். மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கிற்று. அவன் வீட்டுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தான். அப்பொழுது தாவீது தினந்தோறும் செய்கிறபடி தன் கையினால் சுர மண்டலத்தை வாசித்து கொண்டிருந்தான். சவுலின் கையில் ஈட்டி இருந்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே ரெண்டு நபர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் சவுல், இன்னொருவன் தாவீது. இருவருமே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இருவருமே தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். தேவன் கொடுத்த கிருபைகளை சவுல் தாவீதை தாக்குகிற ஈட்டியாக மாற்றினார். தாவீதோ தேவன் கொடுத்த கிருபைகளை தேவனை துதிக்கிற பாட்டாக மாற்றினான். தேவன் தருகிற கிருபைகளை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? ஈட்டியாகவா அல்லது தேவனை துதிக்கிற பாட்டாகவா? நம் தேவனை துதிக்கும் பாட்டுதான் சத்துருவுக்கு வைக்கிற வேட்டு. நமக்கு அடுத்தவனை, அபிஷேகம் பண்ணப்பட்டவனை தாக்குகிற ஈட்டியாக ஒரு நாளும் தேவன் தருகிற தருணங்களையும் தேவன் பாராட்டுகிற கிருபைகளையும் நம்ம பயன்படுத்தவே கூடாது. சவுல் கையில ஈட்டி இருந்தது, தாவீதின் கையிலே சுரமண்டலம் இருந்தது. சவுல் தாவீதை தாக்குவதே குறிக்கோளாய் கொண்டிருந்தான். வாழ்நாள் முழுவதும் அவனை விரோதித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் தாவீதோ அப்படி அல்ல. அவன் தினந்தோறும் சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு இதை உங்கள் மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு நாளையும் தேவன் கிருபையாய் நமக்கு தருகிறார். ஒவ்வொரு தருணங்களையும் தேவன் கிருபையாய் நமக்கு தருகிறார். அந்த நாளிலே, அந்த தருணங்களிலே நாம் தேவனை துதிக்கிறோமா அல்லது மற்றவர்களை தாக்குகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. சவுல் கையில் ஈட்டி இருக்க காரணம் என்ன? சவுல் தாவீதை தாக்குவதற்கான காரணம் என்ன? தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கிற்று. தாவீது தேவனை சுரமண்டலத்தால் பாடி துதிக்க காரணம் என்ன? அவன் மேல பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். பொல்லாத ஆவியால் நடத்தப்படுகிறவன் பிறரை தாக்குவான், பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிறவன் தேவனை துதிப்பான்.
நாம் பல நேரத்தில் கையில் ஈட்டி நாம் எடுப்பதில்லை, ஆனால் நம்முடைய நாக்கை பல நேரங்களிலே ஈட்டியாக்குகிறோம் பிறரை தாக்குவதற்கு. ஆனால் ஒன்றை மாத்திரம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நாம் யாரால் நடத்தப்படுகிறோம் என்பது நம்முடைய கையில் இருக்கிற ஈட்டியை வைத்து தான், அல்லது நம்முடைய கையில் இருக்கிற சுரமண்டலத்தை வைத்து நாம் நிதானிக்க முடியும். நான் பிறரை தாக்குவதை குறிக்கோளாய் கொண்டிருக்கிறேனா அல்லது தேவனை துதிப்பதை குறிக்கோளாய் கொண்டிருக்கிறேனா? நாம் யாரால் நடத்தப்படுகிறோம்? சவுல் பொல்லாத ஆவியால் நடத்தப்பட்டான். அவன் தாவீதை தாக்குவதிலே குறியாயிருந்தான். தாவீது தேவாவியினால் நடத்தப்பட்டான். அவன் தேவனை துதிப்பதிலேயே நோக்கமாயிருந்தான். இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், நம்மை நாமே நிதானிப்போம். நம் கையில் என்ன இருக்கிறது? ஈட்டியா, சுரமண்டலமா? பிறரை தாக்குவதற்காக நாம் செயல்படுகிறோமா? தேவனை துதிப்பதற்காக வாழ்கிறோமா? நிதானிப்போம். தேவ சமூகத்தில் விட்டு கொடுப்போம். தேவ ஆவியானவரால் நடத்தப்படுவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். அப்பா, நீர் எங்களுக்கு தருகிற கிருபைகளையும் தருணங்களையும் நாங்கள் ஒரு நாளும் வீணாக்காதபடிக்கு தாவீதை போல எப்பொழுதும் உம்மை துதித்து உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ள, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் தரித்திருக்க, உமக்குகந்தவர்களாய் நாங்கள் வாழ, உம்முடைய ஆவியினாலே நடத்தப்பட எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். ஆண்டவரே, நீர் நல்லவரப்பா. சவுலை போலல்ல, தாவீதை போல காணப்பட எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.